ரேஷன் துறையில ஒரே ஒரு நிறுவனம் ஒரு நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் பணத்தை அடிக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவிற்கு ஏழ்மையில இருக்கக்கூடிய மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த கிறிஸ்டி அப்படிங்கிற நிறுவனம் அவர்களுடைய பினாமி நிறுவனங்களுக்கு நாங்க தொடர்ந்து அவங்க எவ்வளவு ஊழல் செய்தாலும் நாங்கள் டெண்டர்கள் கொடுப்போம், எவ்வளவு முறைகேடுகள் செய்தாலும் அவர்களை பாதுகாப்போம்னு அப்பாவோட மனசு இருக்க, பயங்கரமான மனசு. அப்பான்னு சொல்லி யாருக்கு அப்பா? ஊழல்வாதிகளுக்கெல்லாம் அப்பாவா நீங்க மிஸ்டர் ஸ்டாலின்? கடந்த ஆட்சியில ரேஷன் துறையில அதிமுக ஆட்சியில கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஊழல். உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, இந்த ஸ்பெஷல் ஸ்கீம் அப்படின்னு நீங்க அந்த பருப்பு சக்கரை எல்லாம் கொடுக்குற ஸ்கீம் ஆரம்பிச்சீங்க இல்லையா? திமுக ஆட்சி காலத்துல தான் ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லையா? எதற்காக ஆரம்பிச்சீங்க? வெறும் ஊழல் பண்றதுக்காகவா? அப்ப இந்த மாதிரி ஒரு ஊழல் கடந்த ஆட்சியில நடந்திருக்கு, இதை ஆதாரத்தோட கொடுத்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்க எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும், நூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு அந்த கிறிஸ்டிங்கிற நிறுவனம் கொட்டேஷன் கொடுக்குது. அதை கேன்சல் செய்து டெண்டர் கண்டிஷன்லாம் மீண்டும் பழைய மாதிரி மாத்தி ஒரே இந்த இருபதே நாள்ல வெறும் எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு அதே நிறுவனமே கொட்டேஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா காம்படிஷன் கொண்டு வந்தோம், பத்து நிறுவனங்கள் போட்டி போட்டது. போட்டி போட்டதோடைய விளைவு ஒரு கிலோக்கு அறுபது ரூபாய். இத்தனை நாளாக நான் அடித்துக் கொண்டிருந்தேன் ஒரு வாக்கு மூலம் போல அவ்வளவு தெளிவான ஆதாரங்கள். அந்த ஆறு ஆண்டு காலத்துல இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எப்படியெல்லாம் பருப்புல ஊழல் ஆதாரங்களோடு கொடுத்திருக்கிறோம். அறுபத்தஞ்சு ரூபாய் மார்க்கெட் ரேட்ல எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு அவர்களுக்கு கிறிஸ்டிங்கிற ஒரு நிறுவனம் மட்டும் தான் போட்டி போட முடியும். என்ன செஞ்சாங்க யோசிச்சு பாருங்க. ஒரே மோடஸ் ஆப்பரண்டி தான் இன்று வரை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. திமுக ஆட்சி காலத்திலும் அந்த ஊழல் தொடர்கிறது. இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் டெண்டர்ல அதே கிறிஸ்டி பினாமி நிறுவனங்களுக்கு நீங்க கொடுத்திருக்கிறீங்க. அதே மோடஸ் ஆப்பரண்டி தான். என்ன மோடஸ் ஆப்பரண்டி? ஏற்கனவே பலர் போட்டி போட்டுக் கொண்டிருப்பார்கள். பருப்புல போட்டி போட்டு இருப்பாங்க, பத்து பேர் போட்டி போடுவாங்க. பாமாயில்ல பத்து பேர் போட்டி போடுவாங்க, சர்க்கரையில பத்து பதினஞ்சு பேர் போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. எல்லாரையும் வெளியே தள்ளிட்டு, எப்படி வெளியே தள்ளணும்? அதுக்கு ஒரு ஐடியா இல்லை. என்ன ஐடியா? டேர்ன் ஓவரை கண்ணாமண்ணான்னு ஏற்ற வேண்டியது, மினிமம் எக்ஸ்பீரியன்ஸை ஏற்ற வேண்டியது. அப்போ கிறிஸ்டி நிறுவனம் மட்டும் பங்கு பெறணும்னா என்ன பண்ணணும்? அந்த பாமாயில்ல மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத எந்த ஃபுட் ப்ராடக்ட்ல வேணா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம்னு கொண்டு வந்தாச்சுன்னா அவங்க உள்ள வந்துருவாங்க. ஸோ கிறிஸ்டி நிறுவனத்தை உள்ள கொண்டு வரணும், ஏற்கனவே போட்டி போட்டு இருந்தவங்களெல்லாம் வெளியே தள்ளணும்னு ஒரு கண்டிஷனை போட்டு, அப்ப கிறிஸ்டிங்கிற நிறுவனம் என்ன பண்றாங்க?
நம்ம மட்டும் போட்டி போட்டா மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெண்டர்ல எம்எம்டிசி, ஸ்டேட் ட்ரேடிங் கார்பரேஷன் பொதுத்துறை நிறுவனங்கள் போட்டி போடுற மாதிரி கணக்கு காமிக்கிறாங்க. என்னடா பொதுத்துறை நிறுவனங்கள் போட்டி போடுறாங்கன்னு பார்த்தா எம்எம்டிசிக்கும் பைபேக் சப்ளையர் கிறிஸ்டி தான், ஸ்டேட் ட்ரேடிங் கார்பரேஷனுக்கும் பைபேக் சப்ளையர் கிறிஸ்டி நிறுவனம் தான். அப்ப மூணு பேர் போட்டி போடுறாங்க. யாரு? ஸ்வர்ணபூமி போட்டி போடுவாங்க, எம்எம்டிசி போடுவாங்க, ஸ்டேட் ட்ரேடிங் கார்பரேஷன் போட்டி போடுவாங்க. நீ நம்ம என்ன நினைப்போம், மூணு வெவ்வேறு நிறுவனங்கள் நினைப்பீங்க. மூணுதும் ஒரே ஆள் தான். ஸ்வர்ணபூமியும் கிறிஸ்டியோடது, எம்எம்டிசிக்கு பைபேக் சப்ளையரும் கிறிஸ்டி, எஸ்டிசிக்கு பைபேக் சப்ளையரும் கிறிஸ்டி. இந்த மாதிரி எல்லாம் அட்டூழியங்கள். இதற்கெல்லாம் ஆதாரம் தான் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஆதாரத்தை எடுத்து இதுல அடிப்படையில ஒன்னே ஒண்ணுதான், டெண்டர் சட்டம். டெண்டர் சட்டம் என்ன சொல்லுது? போட்டியும் ஒண்ணு இருக்கணும். ரெண்டு பேரு போட்டி போட்டாதான் போட்டி இல்லையா? ரெண்டு பேர் விலை, நீங்க வேற ஆளு, நாங்க வேற ஆளு, ரெண்டு வேற வேற பிசினஸ் பண்ணக்கூடிய ஆட்கள், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தெரியாம ஒரு விலையை கொடுத்தால்தான் போட்டிங்கிறது இருக்கு. அப்படி இல்லாம ஒரே ஆளுதான் இந்த வடிவேலு கொண்டைய மறைக்காம வேற வேற ரூபத்துல வர மாதிரி அவங்களே வெவ்வேறு பேர்கள்ல வந்து போட்டி போட வேண்டியது. ஆனா அதுக்கு பேர் போட்டியா? அதுல எங்க போட்டிங்கிறது இருக்கு? ஒரே ஆள் தான் மூணுத்துக்கும் ரேட் கொடுக்குறாங்க. அப்ப சந்தை மதிப்போட மிக அதிகமாக. இது அவ்வளவு தெளிவான ஆதாரங்களை சக்கரால முப்பத்தி ஆறு ஏழு ரூபாய்க்கு பல வருடங்களாக கொடுத்துட்டு இருக்காங்க. திடீர்னு நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க கிறிஸ்டி நிறுவனத்துக்கு. பாமாயில்ல அறுபது ரூபாய்க்கு இருக்கு, மார்க்கெட்ல அறுபது ரூபாய் இருக்கும்போது எழுபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. பருப்பெல்லாம் வந்து எக்கச்சக்கம், ஒரு கிலோக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா அதிகமா. அப்ப இந்த மாதிரி எல்லாம் ஊழல் நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல புகார் கொடுத்தோம். இன்னி வரைக்கும் எஃப்ஐஆர் இல்ல. ஏன் இல்ல? ஏன் இல்ல? நீதிமன்றம் போயாச்சு. நீதிமன்றத்திலேயே நீதிபதியே கேட்கிறது, இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு உங்களுக்கு, இதுக்கு மேல ஸ்பூன் ஃபீட் பண்ண முடியுமா? இவ்வளவு விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க, உங்களால ஒரு டீட்டெயில் என்கொயரி முடிக்க முடியாதா? எவ்வளவு வருஷமா பண்ணுவீங்க டீட்டெயில் என்கொயரி? நாலு வருஷமாவா? நாலு வருஷமா ஒரு டீட்டெயில் என்கொயரி பண்ணுவீங்க? சப்கான்ட்ராக்டர் பில்லை வாங்கினீங்களா? சப்கான்ட்ராக்டர் பில் வாங்கினா அடுத்த செகண்ட் முடிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த இவங்க என்ன பண்ணாங்கன்னா, கிறிஸ்டி ஒரு சப்ளை கூட ரேஷன் கடையில போய் இவங்க சப்ளை பண்ணல. இவங்க என்ன பண்றாங்க, அவ்வளவு நாளா பத்து பதினஞ்சு பேர் போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு இனிமே கண்டிஷன்லாம் மாத்தி இனிமே நீங்க போட்டி போட முடியாது, நான் தான் டெண்டர் எடுக்க போறேன், ஆனா நான் டெண்டர் எடுத்து உங்களுக்கு தான் கொடுக்க போறேன், நீங்களே கொடவுன் வரைக்கும் போய் சப்ளை பண்ணுங்க. கவர்மெண்ட் என்ன ரேட் உங்களுக்கு இவ்வளவு நாளா கொடுத்துட்டு இருந்தாங்க, அறுபது ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்களா பாமாயிலுக்கு, அதே அறுபது ரூபா நான் தரேன். ஆனா நான் கவர்மெண்ட் கிட்ட இருந்து எழுபத்தெட்டு ரூபா வாங்கி. அப்போ இவங்களோட வேல்யூ அடிஷன், கிறிஸ்டியோட வேல்யூ அடிஷன் ஒண்ணுமே கிடையாது. ஒரு கம்ப்யூட்டர் ஒரு பிரிண்டர் வச்சு பில்லு போட வேண்டியதுதான். அவ்வளவு அப்பட்டமான ஊழல். ஆனால் இன்று வரை எஃப்ஐஆர் இல்லை. ஏன்? அப்பா ஸ்டாலின் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் இல்லையா? கிறிஸ்டியுடைய ஊழல்களை காப்பாற்றுவதற்காகவே திமுக அவதாரம் எடுத்து இன்னைக்கு வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு சப்கான்ட்ராக்டர் பில்ல லஞ்ச ஒழிப்புத்துறை வாங்கினா முடிஞ்சு போச்சு இந்த கேஸ்ல.
ஏன் சப்கான்ட்ராக்டர் பில்லை வாங்கி கம்பேர் பண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எஃப்ஐஆர்? இவ்வளவு ஆதாரம் கொடுத்துருக்குறோம். சந்தை மதிப்புல என்ன இருக்கு, இதுல என்ன இருக்கு, இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு. ஏற்கனவே அந்த போட்டி போட்டுட்டு இருந்தவங்க எவ்வளவு ரூபாய்க்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லா ஆதாரமும் இருக்கு. இருந்தும் கூட நீங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ண மறுக்கிறீங்கன்னா என்ன deal mister Stalin? What is the deal சொல்லுங்க. அதற்கு பிறகு அதே ரேஷன் துறையில போக்குவரத்து டெண்டர் ரெண்டாயிரத்தி இருபதுல போன அரசாங்கத்துல ஒரு போக்குவரத்து டெண்டர் கேட்கிறாங்க. முதல்ல ஐந்து கிலோமீட்டருக்கு அறுநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. அது வரைக்கும் முதல்ல ஐந்து கிலோமீட்டருக்கு இருநூறு ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஓட்டிட்டு இருக்காங்க. இது என்னன்னா அந்த ரேஷன் பொருளை வந்து டிடிசி சென்டர்ல இருந்து கொண்டு போய் கொடவுனுக்கு போடுறது, இந்த மாதிரி வேலைகள். அங்கங்க லாரி டிரான்ஸ்போர்ட் ஓனர்ஸ் இரநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு முதல் அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன பண்றாங்க இப்போ, அது அறுநூத்தி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு எடுத்துட்டு போய் அவங்களுக்கு சென்ட்ரலைஸ்டா ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க கிறிஸ்டி நிறுவனத்துக்கு. அது வேற ஏதோ அரேன்கா ஜிங்க்னு கிறிஸ்டியோட இன்னொரு நிறுவனம் மூலமா எடுக்கிறாங்க. அது வந்து தகவல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பல அழுத்ததுக்கு பிறகு கடைசியில ஒரு மூணு வருஷத்துல அதை கேன்சல் பண்ணாங்க. அஞ்சு வருஷ டெண்டரை இந்த அரசு நீங்க மூணு வருஷத்துல கேன்சல் பண்ணீங்க. அமைச்சர் சக்கரபாணி பிரஸ் ரிலீஸ்ல சொல்றாரு, நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவுல நாங்க வந்து இவர்கள் செய்த முறைகேடுகள் எல்லாம் நாங்கள் தட்டி கேட்டு அதை முடித்து வைத்திருக்கிறோம்னா சொல்றீங்களே, அந்த டெண்டர் மூணு வருஷத்துல கேன்சல் பண்ணோம்னா சொல்றீங்களே, இவ்வளவு முறைகேடு செஞ்சாங்கன்னு தெரியுதுல்ல அந்த கிறிஸ்டி நிறுவனம். ஏன் எஃப்ஐஆர் இல்ல? ஏன் எந்த ஆக்ஷனும் இல்லை? ஏன் ஒரு கருப்பு பட்டியல கூட சேர்க்கல? ஏன் பிளாக் லிஸ்ட் கூட பண்ணல? அப்போ இதெல்லாம் எதற்காக பண்ணிருக்கிறீங்க? இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு நீங்க ஏன் இவ்வளவு பெரிய ஒரு அந்த இந்த கருப்பாடு வெளியே வந்துருச்சுன்ற மாதிரி நீங்க ரொம்ப தெளிவாக இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, அமைச்சர் சக்கரபாணி அவர்களே, உங்க அரசாங்கத்துல அதே டிரான்ஸ்போர்ட் டெண்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அந்த டெண்டர் கேன்சல் பண்ணீங்களா? போன அரசாங்கத்தை டெண்டர் கேன்சல் பண்ண உடனே முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு முதல் எட்டு கிலோமீட்டருக்கு ஓட்டி கொண்டிருந்தார்கள் அந்தந்த மாவட்டத்துடைய லாரி டிரான்ஸ்போர்ட் ஓனர்ஸோட. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? டெண்டரை கிறிஸ்டி நிறுவனத்தோட கார்த்திகேயா என்டர்பிரைசஸ், அப்புறம் ஓமுருகா என்டர்பிரைசஸ், கந்தசாமி அன்கோ, முருகர் பேரால அவர் குமாரசாமி ஆரம்பிக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்களுக்கு நீங்க டெண்டர் கொடுக்குறீங்க. அமைச்சர் சக்கரபாணி சொல்றாரு, நூத்தி முப்பத்தி ஓரு பேர் போட்டி போட்டாங்க தெரியுமா? நூத்தி முப்பத்தி ஒரு பேர்ல எவ்வளவு பேர்ப்பா டெக்னிக்கலி குவாலிஃபைடு சொல்லுங்க மிஸ்டர் சக்கரபாணி. இவ்வளவு வருஷமா ஐம்பது லாரி நூறு லாரி வைத்து ஓட்டி கொண்டிருந்தவர்கள், மாவட்டத்தில் உங்களுக்கு ஓட்டி கொண்டிருந்தவர்கள் ஒருவர் கூட திறன் படைத்தவர்கள் இல்லைன்னு உங்க அரசாங்கம் சொல்லியிருக்கே. எவ்வளவு மேதாவி, அதிமேதாவி உங்க அரசாங்கம்.
எவ்வளவு பெரிய அயோக்கிய அரசாக உங்கள் அரசு இருந்தா இப்படி ஒரு வேலையை செய்வீங்க? அயோக்கியத்தனத்துக்காகவே வேலை செய்யக்கூடிய அரசாக இருந்தால் மட்டும்தான் இவ்வளவு நாளா லாரி ஓட்டி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் திறன் இல்லை. ஆனால் எந்த திறனுமே இல்லாமல் லாரியே ஓட்டாத, இதுவரை எந்த கான்ட்ராக்டும் உங்கள் அரசுக்கு செய்யாத புதிதாக வந்த கந்தசாமி என்கோ, கார்த்திகேயா என்டர்பிரைசஸ், ஓம் முருகா என்டர்பிரைசஸ் ஒரு பத்து பை பத்து ரூம்ல டீ கடை மாடியில, மளிகை கடை மாடியில, சைக்கிள் கடைக்கு பக்கத்துல ஒரு தமா துண்டு கடையில ஒரு பிரிண்டர் ஒரு கம்ப்யூட்டர் வைத்திருக்கக்கூடிய அந்த நிறுவனம், அதற்கு நான் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் டெண்டர் கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா இதுக்கு பேர் அயோக்கிய அரசு இல்லாம வேற என்ன அரசு? தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனை தமிழ்நாடு கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷனாக மாற்றி அந்த கிறிஸ்டிங்கிற நிறுவனம் ஊழல் செய்யக்கூடிய நிறுவனத்தை காப்பாற்றுவதே தவமாய் கிடந்து இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் நீங்க ஏன் தவம் இருக்கிறீங்க? இந்த ஊழல்களை காப்பாற்றி என்ன பண்ண போறீங்க? அப்போ உங்களுடைய எண்ணம் என்ன? ஊழல்வாதிகளுக்கெல்லாம் அப்பாவாக இருக்க வேண்டும் என்பதுதானே உங்க எண்ணமா இருக்கு. மக்கள்லாம் எக்கேடு கெட்டு போனா என்ன? மக்கள் இன்னைக்கு ரேஷன் பொருள் முதல்ல ஒரு வாரத்துல போய் அடிச்சுக்கணும் இல்லையா மக்கள்? அதுதானே உங்களுக்கு எல்லாம் வேணும். பத்தாவது நாள் போனா இருபதாவது நாள் போனா பொருள் கிடைக்காது. ஏன்னா நீங்க இந்த மாதிரி இஷ்டத்துக்கு என்ன பண்றீங்க, அடிச்சு விட வேண்டியது தானே. இப்ப இந்த டிரான்ஸ்போர்ட்ல மட்டும் எவ்வளவு தொள்ளாயிரம் கோடி விட்டா அமைச்சர் சொல்றாரு, நாங்கள் மொத்தமே நானூத்தி ஐம்பது தான் இவ்வளவு கோடி தான் இவ்வளவு பே பண்ணியிருக்கிறோம். சரி, உங்க கணக்கு படி பார்த்தா கூட ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபா வருது ரெண்டு வருஷத்துக்கு. பாதிக்கு பாதி அடிக்கிறீங்க உங்க துறையில இல்லையா? ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு கிறிஸ்டின் நிறுவனத்துக்கு கொடுத்துருக்கிறீங்க முதல் எட்டு கிலோமீட்டர். ஆனா இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் தான் ஷெட்யூல் ரேட். உங்க மாவட்டத்துல வெறும் கொட்டேஷன் பேசிஸ்ல ஓட்டிட்டு இருந்ததே முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய். டெண்டர் போட்டீங்கன்னா இன்னும் குறையணும் முதல் எட்டு கிலோமீட்டருக்கு. இவ்வளவு அப்பட்டமான ஊழல் இதை வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். கொஞ்சமாச்சும் மக்கள் மேல அக்கறை உள்ளவர்களாக இருந்திருந்தால் அமைச்சர் சக்கரபாணி அவர்களே, உங்களுக்கு ஒருவேளை இதுவரை தெரியாம இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இதை கேன்சல் பண்ணிட்டு கிறிஸ்டி போன்ற நிறுவனத்தை பிளாக் லிஸ்ட் செய்வது, அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது, கிரிமினல் நடவடிக்கை எடுப்பது, துறை ரீதியாக நடவடிக்கை எடுப்பது, இதெல்லாம் செஞ்சிருக்கணும். என்னங்க ஒவ்வொன்றும் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய், அதுவே நாங்க ரொம்ப கன்சர்வேட்டிவா சொல்லுவது. பருப்பு சக்கரை பாமா இல்லை. அப்புறம் போன அதிமுக அரசாங்கத்துல அதுல ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இல்லையா, மூணு வருஷத்துக்குன்னா ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அதுல அவுட் ஆயிரும். அதற்கு பிறகு இப்போ ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அவுட்டு இந்த டெண்டர்ல. அப்போ கிட்டத்தட்ட நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் ஒரு நிறுவனத்துக்கு அள்ளி கொடுக்குறீங்க அப்படின்னா இது என்ன ரேஷன் துறையா என்ன துறை? தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன், தயவு செய்து சொல்றேன், அந்த சிவிலை எடுத்துட்டு கிறிஸ்டின் மாத்திருங்க.
இந்த அதிகாரிங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கிறீங்க, சிஎம்க்கு செக்ரட்டரி எல்லாம் உட்கார்ந்துருக்கிறீங்க, எதுக்கு நீங்களாம் இருக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். நீங்களாம் இதெல்லாம் பாக்குறது இல்லையா? இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? இந்த சிவில் சப்ளைஸ்ல எம்டின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, ஐஏஎஸ் அதிகாரி, சத்யபிரதா சாகு செக்ரட்டரி இருக்கிறீங்க, இதை புகார் அமைச்சிருக்கிறோம், என்ன பண்றீங்க? என்ன பண்ண போறீங்க? பினான்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது? பினான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு இஷ்டத்துக்கு இந்த மாதிரி பணத்தை ஊழல் பண்றதுக்கு தான் பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கிறீங்களா? ஊழல் பணத்தெல்லாம் அள்ளி கொடுக்கறதுக்கு தான் நீங்க பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கீங்களா? உதயச்சந்திரன் அவர்களே பினான்ஸ் செக்ரட்டரி, என்ன பண்ண போறீங்க நீங்க? இந்த மாதிரியான அப்பட்டமான ஊழலை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பது என்ன மாதிரியான நிர்வாகம்? இந்த மாதிரி மக்களை வந்து காலி செய்யக்கூடிய வேலையை அரசு நீங்க அப்பட்டமா செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரியான ஒரு தகரடப்பா நிர்வாகத்தை திராவிட மாடல் எல்லாமே சொல்றீங்க. தகரடப்பா மாடல் மாத்தி தான் வச்சுக்கணும். நீ மக்கள் மீண்டும் மீண்டும் சொல்றோம், நம்ம பாக்குறோம் அந்த ஆட்சி இந்த ஆட்சி, இவங்க வேற இதுல சொல்லுவாங்க, இவர்கள் திமுகவிற்கு கேள்வி கேட்பார்கள், அதிமுக. ஓ, நீங்க ரெண்டு பேர் தான் நல்லா கூட்டணியில இருக்கிறீங்க, நல்லா கூட்டணியில நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா காப்பாத்திக்கிட்டு ஊழலை காப்பாத்திக்கிட்டு ஊழல்வாதிகளை காப்பாத்திக்கிட்டு உங்க கட்சிக்காரங்க பெரிய அளவுல சம்பாதிச்சு பெரிய மாளிகை கட்டுறது, இதுதான் உங்களுக்கு வேலை. மக்கள் எக்கடு கொட்டு போனாங்க எட்டி உதச்சிட்டு இருக்கிறீங்க நீ. இந்த அளவிற்கு ஒரு மோசமான ஆட்சிகளை நாம் மக்கள் நாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம், தினமும் பார்த்து கொண்டிருக்கிறோம், கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்போம். அந்த கிறிஸ்டி நிறுவனத்தின் மேல தவறு செய்த அதிகாரிகள் மேல போன அந்த ஆட்சியில செஞ்ச ஊழல் தான், ஆனா வந்து அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் மாட்டுறாங்களே, அவங்கள நாங்க காப்பாத்தணுமே, அவங்கள விஷயம் தான் நாங்க இப்ப ஊழல் பண்ணணுமேன்னு நீங்க யோசிக்கலாம் மிஸ்டர் ஸ்டாலின். உங்க அரசாங்கத்துல இல்ல உங்களுடைய அமைச்சர்களோ இல்ல மற்றவர்களோ யோசிக்கலாம். ஆனால் நாங்க அப்படி யோசிக்க மாட்டோம். யாராக இருந்தாலும் தண்டனை பெற வேண்டும், யாராக இருந்தாலும் தப்பு செய்தவர்கள் தண்டனை பெற வேண்டும் அப்படிங்கிறத நாங்க மக்கள் கேட்போம். அதுக்காகத்தான் உங்களை மாதிரி ஆட்கள்லாம் அங்க உட்கார்ந்துருக்கிறீங்க. எங்கள் நாங்க மக்கள் தேர்ந்தெடுத்தவர்கள் தான், மக்களுக்காக வேலை செய்வதற்காகத்தான் நீங்களாம் அங்க உட்கார்ந்துருக்கிறீங்க. இது வந்து பிரைவேட் கம்பெனி கிடையாது. முதலமைச்சர் சேர், சீஃப் மினிஸ்டர் ஒன்றும் ஒரு பிரைவேட் கம்பெனி கிடையாது, சிஇஓ கிடையாது. நீங்க மக்களுக்கான சிஎம் ஆக உங்களால் இருக்க முடிந்தால் இருங்கள், இல்ல ராஜினாமா பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரியான ஒரு ஊழல்களை மக்கள் நாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஊழல்கள் தான் மிக ஏழ்மையில இருக்கக்கூடிய, மீண்டும் சொல்றேன், ஊழல் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சமூக அநீதியை ஏற்படுத்துகிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, அதுவும் டிஎம்கே வந்து இதுல கிங்கு வேற, ஊழல்லாம் முக்கியம் இல்லைங்க, சமூக நீதி தான் முக்கியம். ஓ, ஊழல் தான் மிகப்பெரிய சமூக அநீதி. பாருங்க, இங்க ரேஷன் துறையில நடக்கிற ஊழல்னாலதான் மக்களுக்கு பொருள் கிடைக்க மாட்டேங்குது. இந்த பெரும்பாக்கம் இந்த மாதிரி கேபி பார்க் போன்ற பில்டிங்ல ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு அஞ்சு மூட்டை மறுப்பு பதினஞ்சு மூட்டை போட்டு கலக்கிறதுனாலதான் அங்களால் மக்களால் வாழ முடியல. தட்டினாலே சவுறு கீழே விழுது. இது சமூக அநீதி இல்லைன்னா வேற என்ன சமூக அநீதி? இந்த ஊழல் சமூக அநீதிக்கு மிகப்பெரிய காரணமா இல்லைன்னா வேற எதுக்கு காரணம்?
இது போன்ற ஊழல்கள் தான் இன்னைக்கு சமூகத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்திட்டு இருக்கு. அந்த ஏற்றத்தாழ்வை எதிர்த்து நடக்கக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வை குறைக்க மக்கள் நாம் வேலை செய்யணும். அப்ப அப்படி குறைக்கணும்னு சொன்னா அதுல ரொம்ப முக்கியமானது ஊழலை குறைக்க வேண்டும், ஊழலை எதிர்க்க வேண்டும், ஊழலை ஒழிக்க வேண்டும். அதற்கு தொடர்ந்து குரல் கொடுப்போம், போராடுவோம். இந்த ஊழல்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கும் வரை, எஃப்ஐஆர் பதிவு செய்து ஒரு இன்வெஸ்டிகேஷன், ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் செய்யும் வரை நாம் தொடர்ந்து போராடுவோம். நன்றி, வணக்கம்.